பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபிக்ஹ் சட்டம் 10வது பாடத்தில் நாம் அவதானித்தோம். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை ஆதாரமாக வைத்து இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யாராவது ஒரு மனிதன் தன்னுடைய மறைவிடத்தை திரையில்லாமல் தொடுவதின் மூலமாக இச்சையுடன் இச்சை இல்லாமல் தொட்ட போதிலும் சரிதான் வுழுவை முறித்துவிடும் என்று கூறினார்கள். மேலும் ஹசரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மறைவிடத்தை இச்சையுடன் தொட்டால் தான் வுழு முறியும் என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அது உன்னுடைய உடலின் ஒரு பகுதித்தானே என்ற ஹதீஸை வைத்து ஆய்வு செய்து நமக்கு கருத்துக்களை வழங்கியிருக்கின்றார்கள். நாம் இந்த இடத்தில் கவனிக்க வேண்டியது, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இச்சையுடன் தன்னுடைய மறைவிடத்தை திரையில்லாமல் தொட்டால்தான் வுழு முறியும், இதனால் மீண்டும் வுழு செய்து கொள்வது வாஜிப் இல்லை என்கிறார்கள். அது முஸ்தஹப், வுழு செய்து கொண்டால் அது நல்லது, சிறந்தது என்பதனை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் ஏதாவது ஒரு மதுஹபிலே நாம் செல்வது மிகவும் சிறந்தது என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. பெண்ணை பொறுத்தவரையில் அவளுடைய மறைவிடத்தின் முன்பகுதியிலே உடலுறவு பூளையின் சேர்ந்த உதடுகள், உடலுறவு செய்யக்கூடிய இடத்தில் சேர்ந்த மறைவிட உதடுகள், அதனை தொடுவதின் மூலமாகத்தான் உழு முறியும். அதன் வலது புறத்திலோ இடது புறத்திலேயோ எந்த புறத்தில் தொட்ட போதிலும் சரிதான், அந்த மறைவிடத்தின் ஒரு பகுதியோ இரண்டு பகுதியையோ தொட்ட போதிலும் சரிதான் உழுவை முறிக்கும். அவ்வாறு இல்லாமல் வெறுமனே கரத்தை அந்த இடத்துக்கு கொண்டு செல்வதின் மூலமாக உழுவை முறிக்க மாட்டாது என்கிறதனையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடனே துபுர் என்ற ஆசன வாயுள் மலத்துவாரம் அதனுடைய உதடை தொடுவதின் மூலமாகத்தான் உழு முறியும். அவ்வாறு இல்லாமல் அதனை சார்ந்த பகுதிகள், அதற்கு முன்பின் பகுதிகள், அந்த ஆசன வாயுள் போய் நம்முடைய கை படாத முறையில் நாம் தொடுவதின் மூலமாக உழு முறிய மாட்டாது என்கிறதனையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். தொடர்ந்தும் இந்த உழுவுடைய விடயத்தை அவதானிப்போம். அல்லாஹ் இவைகளை அறிந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்வானாக.